வரவேற்புரை வழங்க வருகிறார் திரு.சந்திரசேகரன் அவர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க பாரத நாடு, வாழ்க தமிழ்நாடு, வாழ்க சென்னை துறைமுகம், வாழ்க சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம், வாழ்க தமிழ். இந்த இனிய பணிவிடை பாராட்டு விழாவிற்கு அச்சாணிகளாய் விளங்கும் நமது நண்பர்கள் திரு ராஜாராம், திரு சரவணன், திரு முரளி மற்றும் திரு குணசேகரன் ஆகிய அனைத்து நான்கு நண்பர்களுக்கும் இந்த பணிவிடை பாராட்டு விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் நமது துறைமுக அதிகாரிகள் அனைவருக்கும், இந்த விழாக்களை முத்துக்களாக விளங்கும் நமது நண்பர்களின் மற்றும் உறுப்பினர்கள் அவர்களுக்கும், தமிழ் மண்ணின் சுவாசம் செய்யும் நமது நண்பர்கள், நமது சென்னை துறைமுகம் தமிழ்ச்சங்கம் தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், மலர்கள் இல்லை என்றால் மாலை இல்லை, அதுபோல நமது இந்த இனிய தேனை பருக வந்திருக்கும் நமது அனைத்து சென்னை துறைமுக நண்பர்களுக்கும் முத்தான வார்த்தைகளுடன், சத்தான தமிழுடன், கெத்தான உங்கள் அன்புடன் உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை முதலில் உரித்தாக்குகிறேன். 27 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் அனைவருக்கும் முகவரி கொடுத்த முகம் இந்த சென்னை துறைமுகம். பாதம் தொட்டு வணங்குகிறோம் அனைவரும். வேர்கள் இல்லாமல் மரம் இல்லை, அலை இல்லாமல் கடல் இல்லை, துறைமுக அதிகாரிகள் இல்லாமல் துறைமுகம் இல்லை. ஆம், அந்த வரிசையில் நமக்கு எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் உதவி என்றாலும் நமக்கு முழு ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு தருவது நமது சென்னை துறைமுக அதிகாரிகள். நம்முடைய இந்த பணிவிடை பாராட்டு விழாவிற்கு பல அலுவல்கள் இருந்தாலும் பல பணிச்சுமைகள் இருந்தாலும் இன்சுவையாக கருதி நம்முடைய பணியாளர்களின் பணிவிடை பாராட்டு விழாவிற்கு முக்கியம் என கருதி வருகை புரிந்திருக்கும் நமது துறைமுக வளர்ச்சியை உச்சத்திற்கு கொண்டு போகும் நமது போக்குவரத்து மேலாளர் ஐயா அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக அனைவரும் வரவேற்கிறேன். இந்த துறைமுக வாசகமே என் வாசம் என கருதி பல கோப்புகள் தங்கினாலும் இந்த பணிவிடை பாராட்டு விழாவை கருதி நமக்காக வருகை புரிந்திருக்கும் சீனியர் டிடிஎம் விமல் ஐயா அவர்களையும் வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். துறைமுக முன்னேற்றத்திற்கு இவருக்கும் ஒரு பங்கு உண்டு. துறைமுக பயணித்தாளர்களுக்கு பலருக்கும் இடம் ஒதுக்கும் கொண்டிருந்தாலும் நமக்கு நேரம் ஒதுக்கி வருகை பெற இருக்கும் நமது சீனியர் டிடிஎம் 1 திரு செந்தில்குமார் அவர்களையும் இனியும் வருக வருக என வரவேற்கிறேன். துறைமுக வளர்ச்சிக்கே நமது வளர்ச்சி என்று கப்பல் இல்லாமல் துறைமுகம் இல்லை, இவர் இல்லாமல் துறைமுக இயக்கம் இல்லை. கப்பல்கள் கட்டுவதற்கு நேரம் இவர் ஒதுக்குவார். ஆனால் இன்று ஒரு சில விஷயங்களால் வர முடியாமல் நமது மதன் ஐயா அவர்களை வர முடியாமல் போயிற்று. தமிழுக்கு ஒரு வணக்கம், தமிழ் மண்ணுக்கு ஒரு முத்தம். பிச்சிப்பூ சொற்களால் விழாவினை அலங்கரிக்கும் நமது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவரும் நமது சீனியர் திரு நடராஜன் ஐயா அவர்களையும் இந்த விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கும் நமது ஏனைய அதிகாரிகள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். பூவின் வாசம் சில நேரம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் நம்முடைய குடும்ப பாசம் உறவு என்பது நம்முடைய வாழ்நாள் வரை அந்த குடும்ப உறவுகள் எப்பொழுதும் நம்முடைய இருக்கின்றன. அந்த வகையில் நம்ம குடும்ப பாசத்துடன் குடும்ப உறுப்பினர் வரவேற்கும் நமது திரு ராஜாராம் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு சரவணன் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு முரளி மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு குணசேகரன் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அவர்களையும் வருக வருக என இந்த இனிய விழாவிற்கு வரவேற்கிறேன். இதழ்கள் இல்லாமல் மலரும் இல்லை, நண்பர்கள் இல்லாத நிகழ்ச்சிகளும் இல்லை. நமது நண்பர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் திறம்பட திறமையானால் ஆற்றலை வளர்த்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நமது திரு காளிதாஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கல்வி கண் திறந்தார் காமராஜர், எங்களது கண் திறந்தது இந்த சென்னை துறைமுகம். பணியானை 27 ஆண்டுகளுக்கு முன் இன்று பணி ஓய்வு சிலருக்கு. நம்முடைய வாழ்க்கைக்கு உயர நமது துறைமுகம், நம்முடைய வாழ்க்கைக்கு உயர நமது பணி துறைமுகம். பணி செய்யும் காலத்தில் நமக்கு ஊதியம் என்றும், ஓய்வு பெறும் காலத்தில் ஓய்வூதியம் என்றென்றும். இந்த மாதம் 31/3/2024 பணி ஓய்வு பெறும் நமது நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்றும் வாழ்க, வசந்தம் காற்று வீச எல்லா நல்ல வளம் பெற்று வாழ வாழ்த்து என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு சந்திரசேகர் அவர்களுக்கு.